என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என் மீது ஒரு சத்தியமிடுகின்றேன். என் வாக்கினை கேட்டு முடித்த 15வது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். என் குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில் என்று என் பிள்ளை மனம் வருந்தி நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில் இதுதான் வேண்டும் என்ற ஒரு முடிவினை நீ தெளிவாக எடுத்து விட்டாய். உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பது உனக்கு புரிந்துவிட்டது. முன்பெல்லாம் என்ன வேண்டும் எது வேண்டும் என்று தெரியாமல் நமக்கு கிடைத்தது எல்லாமே வாழ்க்கைதான் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்த உனக்கு இது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை என்று புரிய தொடங்கிவிட்டது. ஏனென்றால் கிடைப்பதை எல்லாம் பெற்றுக்கொண்ட பொழுது ஒரு சிலர் உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழச் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு சில விஷயங்கள் உன்னை வாழவிடாமல் தடுத்து நிறுத்தியது. இன்னும் சில விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை வேதனையில் ஆழ்த்தி வைத்தது. இப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எதனால் எப்படி நடக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எதற்கெடுத்தாலும் எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டோமானால் இந்த வாழ்க்கை ஒரு நாள் நம்மை கேள்விக்குறியாக்கி நிறுத்தி வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய். இதுதான் என்னுடையது, இதுதான் என் வாழ்க்கை என்று நாம் அழுத்திச் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் மத்தியில் நமக்கான மரியாதை கிடைக்கும். நீ என்ன செய்கிறாய் என்று கேட்கும் பொழுது சொல்வதறியாது என் பிள்ளை தவித்து நிற்பதல்ல வாழ்க்கை. உன்னை பற்றி கேட்கும் பொழுது பட்டென்று ஒரு விஷயத்தை போட்டு நீ உடைக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை சட்டென்று நீ முடிவெடுத்து விட வேண்டும். உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என் பிள்ளை சரியான நேரத்தில் நீ எதிர்கொண்டாயானால் உனக்கென்ற எல்லாமும் உன்னை வந்து சர்வ நிச்சயமாக சேரும். எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளையுமே என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தையினால் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்துவிட்டது. அந்த காலங்கள் இப்பொழுது முடிந்து போனது. இனிமேல் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் தெளிவோடு நடக்கும். இனி எல்லாமுமே உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை நீ உனக்கானதாக பெற்றுக்கொள்ளாமல் உனக்கு தேவையானதை மட்டும் பெற்றுக்கொண்டு மற்றதையெல்லாம் என் பிள்ளை நீ விட்டு விடுவாய்.
என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு வாழ்க்கையின் பாடங்களை நல்லபடியாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு என்ன வேண்டும் என்பதனை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் உனக்கு எடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதை பெற்றாய், எதை இழந்தாய் என்பதனை கூட உன்னால் சில நேரங்களில் சரியாக கணித்துவிட முடியாத பொழுது இந்த நேரம் உனக்கு அதற்கு கை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் கிடைத்த ஒவ்வொன்றும் எதற்காக உனக்கு கிடைத்தது, இதையெல்லாம் பெற்றுக்கொண்ட என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செயல்பட போகின்ற இந்த நேரம் இந்த வராகி உனக்கான ஒன்றை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கப் போகிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பினை என்னாலும் தெளிவாக உணர்ந்து விட்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கை தரக்கூடியது என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். தன்னை விட்டு சென்றதை நினைத்து ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் ஏங்கி தவிக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷப்படவும், தனக்கு கிடைத்த விஷயங்களை எல்லாம் எண்ணி மன மகிழ்ச்சி அடையவும் செய்திருப்பார்கள். விட்டு செல்வதை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தால் உன்னுடைய நாட்கள் தான் அங்கே வீணாக போகும். உன்னுடைய எதிர்காலம் பாழாகி போகும் என்பதனை மறந்து விடாதே. உன் கைகளில் வந்து சேர்வது உனக்கானது என்று உன் மனது நிச்சயமாக சொல்லும். அப்பொழுது அதை ஏற்றுக்கொண்டு நீ பக்குவமாக வாழத் தொடங்கிவிடு. என் பிள்ளையே, இங்கு நிறைய பேர் ஒதுக்கிய விஷயங்கள்தான் இன்னொருவரின் வாழ்க்கையில் பொக்கிஷமாக சென்று சேர்ந்திருக்கிறது. முதலில் இதை தெரிந்து கொள். உனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக இருக்கும். அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் உனக்கு பொக்கிஷமாக தெரியும். இதுதான் உண்மை. எல்லோருடைய மனநிலையும் ஒன்று போல இருப்பதில்லை. எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்று போல தெரிவதில்லை. எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் தெரிந்து என் பிள்ளை வாழத் தொடங்கிவிட வேண்டும்.
உன் கைகளில் கிடைத்தது உனக்கான பொக்கிஷம் என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து கொட்டும். நான் சொல்வது புரிகின்றதா என் பிள்ளையே? ஒருவர் இன்னொருவரை ஒதுக்கி வைத்து விட்டார். ஆனால் அவருக்கு நீதான் அப்பொழுது கை கொடுத்து தூக்கிவிட வேண்டிய நிலை வந்திருக்கின்றது. எப்பொழுது நீ கை கொடுத்து தூக்கிவிட்டாயோ அப்பொழுதே உனக்கு புரிந்து கொண்டது இவர்கள் நல்லவர்கள் என்று, அவர்கள் பக்கம்தான் ஏதோ தவறு இருக்கிறது என்று. சரி, இந்த நட்பை இப்படியே தொடரலாமோ என்று நீ நடந்து கொள்ளும் பொழுதுதான் அது நிச்சயமாக இன்னொருவரால் கைவிடப்பட்டதற்கு நன்றி சொல்லி இது போன்ற ஒரு அன்பு கிடைக்க நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அதை பொக்கிஷமாக நீ பார்த்து வருவாய். இதுதான் உண்மையும் கூட. ஒருவர் ஒதுக்கிவிட்டார் என்பதற்காக ஒதுக்கியவர் மீது தவறு இருக்கலாம் என்ற கோணத்தில் நீ யோசித்தாயானால் நிச்சயமாக உன் கைகளில் இருப்பது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்ன வேண்டுமானாலும் நினைத்து எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த விஷயங்களை ஒரு நாளும் சாதித்து விட மாட்டார்கள். இதுதான் விஷயம், இதுதான் வாழ்க்கை என்று புரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட்டால் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியைத்தான் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் திருப்பங்களையும் நிச்சயமாக மனமகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு வராகி சொன்ன நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் வந்து விட்டது என்பதனை புரிந்து கொண்டு நீ உனக்கான சந்தோஷத்தை நோக்கிய பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு. இந்த பஞ்சமி நாளில் உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதில் இருக்கின்ற ஆழமான அன்பை புரிந்து கொள். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை எண்ணி சந்தோஷப்படு. இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைத்து விட்டது என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. எந்த நேரத்திலும் உனக்கானதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை ஒரு நாளும் மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன் கைகளில் தரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்பதில் என் குழந்தை எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எல்லாமும் உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். இனி வரப்போகின்ற உன்னுடைய எதிர்காலம் உனக்கான மனமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும்.
இந்த காலகட்டம் உன் வாழ்க்கையில் எந்நாளும் நிலையான காலங்களாக இருக்கும். எதற்கும் என் பிள்ளை வருந்த வேண்டிய அவசியமில்லை. எந்த நிலை கண்டும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை கைவிட மாட்டேன். அம்மா நிச்சயமாக உன்னை வேதனையில் தள்ளிவிட மாட்டேன். எந்த நேரத்திலும் உனக்கான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்ற உறுதியை மட்டும் இப்பொழுது உனக்கு நான் தந்து விடுகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.